அஜித் சுவாமி பகவான் வந்து ஜீவசமாதியிலேருந்து கொண்டு போய் 18ஆம் படியில் ஊர்வலம் 5 நாள் நடக்கும். சரங்குத்திக்கு போகிறவரும் ஐயப்பன் தான், மாளிகைப்புறத்தம்மன் கிடையாது. மாளிகைப்புறத்தம்மன் யாருன்னா பந்தலராஜாவோட மாளிகை அங்கே இருக்கும், மணிமண்டபத்துக்கு பின்னாடி இருக்கும். அது மாளிகைக்கு வெளியே இருக்கிறதுனால மாளிகைப்புறத்தம்மன். அவங்க குலதெய்வம் மதுரை மீனாட்சி. அதுதான் சன்னிதானத்துலேருந்து இது மணிமண்டபத்திலேருந்து சரங்குத்தி போகிறது வந்து ஐயப்பன், மீசை வச்சு ஐயப்பன் தான் போவார். மாளிகைப்புறத்தம்மன் கிடையாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கன்ஃபார்மாக தெரியும். இதுதான் சாமி.
ஐயப்பன் மதுரை மீனாட்சி வந்து மாளிகைப்புறத்து வந்து ஐயப்பனுடைய அம்மா. நம்ம கேட்ட ஸ்டோரி எல்லாமே ஐயப்பனுடைய லவ் கேட்டுக்கலாம். ஆனால் வந்து ஐயப்பனுடைய அம்மா தான் மதுரை மீனாட்சி. நம்மளோட நெக்ஸ்ட் நிறைய தப்பாக ஸ்டோரி முன்னாடி நம்ம கேட்டிருக்கு. ஆனால் நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து இந்த மாதிரி ஆகக்கூடாது. நம்ம தப்பான ஸ்டோரி நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு போகக்கூடாது. நீங்கள் நான் சொல்ல நம்ப வேண்டாம், நீங்கள் அங்கே வந்து பாருங்கள். மகர விளக்கு பொங்கல் மகர சங்கராந்தி முதலுக்கு 5 நாள் ஐயப்பனோட புறப்பாடு இருக்கு.
மகர சங்கராந்தி.
மணிமண்டபத்திலிருந்து ஐயப்பனோட புறப்பாடு சன்னிதானம் வரை இருக்கு. 5ஆம் நாள் சரங்குத்தி வரை இருக்கு. அங்க அந்த திடம் எல்லாமே திருவாபரணம். திருவாபரணம் பார்த்துருக்கல, இந்த 3வது பெட்டியில வந்த திருவாபரணம். அங்க அந்த திருமுகத்துல வந்தா மீசை இருக்கு. ஐயப்பனோட மீசை இருந்தா திருமுகம் தான் சரங்குத்தி போகுது. அது வந்து கல்யாணம் பார்க்கறதுக்கு போகுதல்ல, சரம் பார்க்கறதுக்கு போகுதல்ல. அங்க வந்து நம்மளோட சபரிமலை வந்து ஐயப்பனுடைய ஃபெஸ்டிவல் வந்து 5 நாள், மகர விளக்கு முதல் 5 நாள் தான் ஃபெஸ்டிவல். ஃபெஸ்டிவல் முடிச்சு நம்ம மக்கள் அனுப்பிக்கிட்டு திரும்ப ஐயப்பனுடைய பஞ்சபூதங்களை திரும்ப கொண்டு வருதுதான் போயிட்டு திரும்ப அந்த ட்ரம்ஸ் எல்லாமே இல்லாத வருது. நம்ம வந்து நம்ம குருசாமி நிறைய தப்பா சொல்லி வச்சிருக்கு. கல்யாணம் நடக்கல, அதுதான் ரொம்ப அழகிட்டு வருது மாளிகைப்படுத்தமா. ஆனால் வந்து ஐயப்பன் தான் சரங்குத்தி போகுது, திரும்ப வருதும் ஐயப்பன் தான். ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் எல்லாரும் சபரிமலை போக மாலை போட்டிருக்க. ஐயப்பன் அங்கே 3 தெய்வங்கள் இருக்கு ஆக்சுவலா. ஒன்று வந்து ஐயப்பன், வேற யாரு? ஸ்ரீதர்ம சாஸ்தா. அதுக்கு மேலே ஒரு ஆள் இருக்கு தெரியுமா? ஏதாவது க்ளூ? சபரிமலை வந்து எங்க இருக்கு? ஃபாரஸ்ட்ல இருக்கு. ஃபாரஸ்ட்டுக்கு வந்து வனத்துக்கு வந்து யாரு? இல்ல,
வனதுர்கை.
வனதுர்கை.
பத்ரகாளி. துர்கை எல்லாம் பத்ரகாளி. ஐயப்பன் சபரிமலையோட அதிபதி வந்து பத்ரகாளி. அது ஐயப்பனுக்கு மேலே தர்மசாஸ்தாக்கு மேலே பவர். நம்ம வந்து அங்க நம்ம சாமி பார்க்கறதுக்காக நம்ம ஃபாரஸ்ட் உள்ள போகுது. நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன், நம்ம அந்த பிளாஸ்டிக்கை எல்லாமே போட்டு அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள போட்டுட்டே இருக்கு. நம்ம இருமுடியில் ஏற்றி அங்கே போய் அங்கே போயதுக்கப்புறம் நம்ம என்ன என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம அந்த பிளாஸ்டிக்கு நம்ம கடையில் வாங்கின பிளாஸ்டிக் அந்த அந்த கிட்டு தான் இப்போ வாங்கிட்டு இருக்கு. அங்கே போயிட்டு போட்டுட்டு இருக்கு. ஆனால் என்ன ஆகிடும் ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த ஃபாரஸ்ட் வந்து அதுதான் நேச்சர், நேச்சர் தான், அம்மா தான். அது வந்து பொல்யூஷன் ஆகிடும். அது வந்து நமக்கு என்ன என்ன நம்ம நேச்சருக்கு பண்ணுதோ அது திரும்ப திரும்ப வந்துடும். இப்போ நம்ம கிளைமேட் தெரிஞ்சாலே தெரியும், நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கு, அதுக்கு 10 மடங்கா திரும்ப வந்துட்டு இருக்கு. நம்ம பத்ரகாளிக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோ, அது மோசம் பண்ணிட்டு இருக்கோ, அது நம்ம ஏழு ஜென்ரேஷன் வந்து நம்ம அனுபவிச்சிடும். அதுக்கு தான் நீங்க அங்க போகும்போது நோயம்பு போட்டு போடுங்க, போங்க. அங்க போய் ஒரு சின்ன பிளாஸ்டிக் கூட போடாது. நீங்க பிளாஸ்டிக் எடுத்துட்டு போயா திரும்ப எடுத்துட்டு போய் இங்க வந்து டிஸ்போஸ் பண்ணுங்க. சபரிமலையில் போடக்கூடாது. அந்த மாதிரி போட்டா நம்ம ஒன்றும் நமக்கு ஒன்றும் ஆகாது. நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து நம்ம என்னென்ன பாவம் பண்ணுதோ கர்மபலம் அது நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து அனுபவிக்கும். அது நம்ம மக்களுக்கு சங்கடம் வரும்போது நமக்கு ரொம்ப பெயின் தான். நமக்கு ஏதாவது பெயின் வந்தால் நமக்கு அந்த அளவுக்கு இல்லை, நமக்கு ஓகே will suffer. ஆனால் நம்ம மக்கள் வந்து ஏதாவது மோசமான வந்தால் நமக்கு அதுதான் நமக்கு ரொம்ப பெயின். அந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து நல்லதாக இருக்கணும். அதுக்கு நம்ம நல்லா நோயம்பு போய் போட்டு மாலை போட்டு மலைக்கு போங்க. ஆனால் பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு போகாத. இந்த இது வந்து நம்ம ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிட்டே இருக்கணும். நம்ம கடையை போயிட்டா கிட்டு தான் கிடைக்கும். ஆனால் கிட்டு பிரித்து இங்கே வந்து பேப்பர் கவரில் போட்டு இங்கே எவ்வளோ கம்மி எடுக்குமோ அவ்வளோ கம்மி எடுத்தால் போதும். இங்கே போயிட்டு நீங்கள் அங்கே கொஞ்சம் ஒரு நம்ம வந்து போயிட்டு ஜஸ்ட் சீக்கிரமாக திரும்ப போகுது. நீங்கள் ஒரு 1 டே அங்கே ஸ்பெண்ட் பண்ணியா தெரியும். நீங்கள் எடுத்துகிட்டு போன எல்லா இதுவுமே வேஸ்ட்டில் தான் போயிடுது. வேஸ்ட்டில் போயிட்டு அது வந்து பேர்ன் பண்ணி பொல்யூஷன் பண்ணிகிட்டே இருக்கு. நீங்கள் பாருங்க, நீங்கள் யோசிச்சுங்க, நீங்கள் என்ன என்ன எடுத்துகிட்டு போய் எங்கே போகுது, அந்த இவ்வளோ மக்கள் போகுது, எல்லாமே டிஸ்போஸ் பண்ணதுக்கு அங்கே இடம் கிடையாது. நம்ம அந்த மாதிரி தப்பு நம்ம ஃபாரஸ்ட்டுக்கு பண்ணக்கூடாது. அது பத்ரகாளி இருக்கிற இடம் சபரிமலை. நீங்கள் இது எல்லாமே வச்சு நிறைய கன்னிசாமி இருக்கு. நம்ம அவங்க கூட்டி நிறைய ரிச்சுவல்ஸ் பண்ணிட்டே போகுது. ஆனால் இதுதான் முதல்லவே நம்ம பாலிக்க வேண்டியதான்.
சொல்லிக்கணும்.
பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா.